அனைத்து Devendrakula Velalar சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். பட்டியல் வெளியேற்றம் நம் மக்களின் விடுதலை என்று அண்ணன் பசுபதி பாண்டியன் முதல் டாக்டர் கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியர் மற்றும் நம் சமுதாயத்தில் உள்ள அனைத்து தலைவர்களும் அதற்காக மாநாடுகள், உண்ணாவிரத போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்களை ஊர் ஊராக சென்று அதற்கான விழிப்புணர்வுகள் இன்று பல வகையில் பட்டியல் வெளியேற்றத்திற்காக இன்றளவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2 வாரத்திற்கு முன்பு பொன் முருகேசன் என்ற நாய் ஒரு பேட்டி ஒன்று அளித்துள்ளது. அந்த பேட்டியை முதலில் நாம் பார்ப்போம்.
கேக்குதா? பட்டியல் வெளியேற்றம்ன்ற பேச்சுக்கு வந்து எங்க சமூகத்துல சுத்தமா ஆதரவு கிடையாது. நான் அதை ஆதாரத்தோட என்னால சொல்ல முடியும். அவங்க கேட்டபடி டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம்ன்ற பேச்சை ஆரம்பிச்சார். முதல்ல ஆரம்பிச்சு 2 மாநாடு போட்டார். 2018, 19, 20ல 2 மாநாடு போட்டார். 2021 டாக்டர் கிருஷ்ணசாமி பட்டியல் வெளியேற்றத்தின் பெயரை சொல்லி இன்னொருவர் அரசியல் பண்ணுகிறார், திருநெல்வேலியை சேர்ந்த திரு ஜான் பாண்டியன். இவர்கள் யாருக்குமே எங்கள் மக்கள் மத்தியில் எந்த செல்வாக்கும் கிடையாது. அப்ப பட்டியல் வெளியேற்றம்ன்றது ஒரு பெரிய புரட்சிகர முழக்கம் மாதிரியும், அது வந்துச்சுன்னா பெரிய ஒரு தமிழீழ எழுச்சி மாதிரியும் அப்படியெல்லாம் ஒண்ணும் அங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது மாதிரியான பிரச்சாரங்களை செய்து பட்டியல் விட்டு மாத்துறேன், பேரை மாத்துறேன், பேரை மாத்துறாங்க. 7 உட்பிரிவு ஒன்னா சேர்த்து ஒரே பேரை மாத்துறாங்க. அதுவே மிகப்பெரிய தவறு. 7 உட்பிரிவு ஒன்னா சேர்த்து நீங்க ஒரு பேர் வைக்கலாம். ஆனா 7 உட்பிரிவு பேரை அழிக்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சட்டப்படி அது தவறு. அதுக்காக அண்ணன் வழக்கு போறேன்னு இருக்காரு. வழக்கு நடத்துவோம் அந்த வழக்கை. அது எப்படி தவறுனா, கலைஞர் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு. அருந்ததியர்கள் இதே மாதிரி 7 உட்பிரிவு, அந்த 7 உட்பிரிவுகளுக்கும் அருந்ததியர் என்ற ஒரு அரசாணை அவர் கொடுத்தார். நீங்க விரும்புனா நீங்க அருந்ததியர்னு சான்றிதழ் வாங்கிக்கலாம், நீங்க விரும்புனா பகடைன்னு சான்றிதழ் வாங்கிக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் விரும்புனா பள்ளன் சான்றிதழ் வாங்க முடியாது. நான் அசிங்கமான ஒரு பேரான Devendrakula Velalar என்ற பேரை தான் நான் வாங்கி ஆகணும். அதனால நான் வாங்கல இன்னைக்கு வரைக்கும். அது அசிங்கமா தான் நாங்க கருதுவோம். எங்க மக்கள் நிறைய பேருக்கு இந்த எண்ணம் இருக்கு. டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு சவால விடுறேன். அண்ணன் 2 மாநாடு நடத்தினாங்க, பட்டியல் வீட்டுக்கு எதிராக மாநாடு நடத்தி அந்த மாநாடு வெற்றி பெற்றது. அந்த மாநாட்டுல கடுமையான தீர்மானங்களை நாங்க நிறைவேற்றினோம். அந்த செய்தி
ஏதோ ஒரு தெருவுல போற நாய் இப்படி பேசிவிட்டது, இதை நாம் கண்டுகொள்ளாமல் சென்று விடுவோம் என்று தான் முதலில் நாம் நினைத்தோம். ஆனால் இன்று ஒரு நாய் குலைக்கிறது என்று நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டோம் என்றால் நாளைக்கு இந்த நாயின் பின்னால் ஒரு 10 நாய்கள் சென்று சேர்ந்து கொண்டு குரைக்க துவங்கிவிடும். அதனால் இந்த நாய்க்கு சரியான பதிலை நாம் இங்கு கூற வேண்டும். அதன் வாயிலாக இந்த வீடியோ பொன் முருகேசன் இந்த நாய் சொல்லுது, பட்டியல் வெளியேற்றும் இந்த மக்களுக்கு வேண்டாம், இந்த மக்கள் அதை கேட்கவில்லை என்று கூறுகிறான். தைரியம் இருந்தால் நீ தென் தமிழகத்தில் வந்து ஏதாவது ஊருக்குள்ளே பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம் என்று பிரச்சாரம் செய்து பார், அப்போ தெரியும்.
இது போன்ற நாய்கள் எல்லாம் பேசும் அளவிற்கு நம் சமுதாயம் வலுவிழந்து விட்டதா என்ற கேள்வி வருகிறது. பட்டியல் வெளியேற்றம் இந்த மக்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு தீர்வாக இருப்பது அதுதான். அதற்காகத்தான் இன்றளவும் நாம் பட்டியலில் வெளியேற்ற தேவையே நம் மக்களுக்கு எடுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் இது போன்ற நாயெல்லாம் பட்டியல் வெளியேற்றம் தரக்கூடாது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் மற்றும் ஜான் பாண்டியன் அவர்களையும் இந்த நாய் இப்படி பேசுது, அவர்களை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஜான் பாண்டியன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் ஆற்றிய களப்பணிகளில் ஏதேனும் ஒரு சதவீத நீ இந்த மக்களுக்காக செய்திருப்பாயா? நீ எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் விமர்சனம் செய்கிற நீ. பசுபதி பாண்டியர் கூட இருந்து கொண்டு, பசுபதி பாண்டியர் மறைந்த பின்பு அவரை வைத்து பணம் சம்பாதித்துக் கொண்டு ஏதோ ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டு திராவிட கூட்டத்துக்கு அடிமையாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். நீ வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக பேசிட்டு இருக்க. பட்டியல் வெளியேற்றம் தரக்கூடாது என்று இந்த நாய் பட்டியல் பாதுகாப்பு மாநாடு ஒன்றை நடத்தியது. அதில் என்ன கொடுமை என்றால், பசுபதி பாண்டியர் படத்தை இந்த மாநாட்டில் பயன்படுத்தியதுதான். தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கும் வரைக்கும் பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராடியவர்தான் பசுபதி பாண்டியர். அவர் பெயரை பயன்படுத்தி கொண்டு பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக மாநாடு பொதுக்கூட்டம் எல்லாம் போடுது இந்த நாய். உனக்கு தைரியம், நீ பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக தென் தமிழகத்தில் மாநாடு பொதுக்கூட்டம் போடு பார்க்கலாம். முதன் முதலில் இந்த மண்ணிலே பசுபதி பாண்டியர் தான் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று குரல் கொடுத்தவர். ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்தவர். நீ அவரை வைத்து பணம் சம்பாதிச்சுக்கிட்டு பட்டியல் வெளியேற்றம் இந்த மக்களை தரக்கூடாது என்று சொல்லிட்டு தெரிகிற. இது போன்ற நாய் எல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் விட்டால் இதுபோல திராவிட அடிமை கூட்டங்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை. நம்மிடத்தில் ஒற்றுமை இருந்திருந்தால் இந்த நாயெல்லாம் இப்படி பேசியிருப்பானா? இந்த மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம் என்று தான் கூறுகிறார்கள் என்று கூறும் பொன் முருகேசன். நாயே, உனக்கு தைரியம் இருந்தால் செப்டம்பர் 11 நல்லாதிக்க வேந்தன் இம்மானுவேல் சேகரனார் குருபூஜையில் வந்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம் என்று உன்னால் பேச முடியுமா? நீ பேசிதான் பாரு, அங்க என்ன நடக்கிறது என்று. ஒட்டுமொத்த Devendrakula Velalar மக்களும் பட்டியல் வெளியேற்றத்திற்கான போராட்டங்களை நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தற்குறி நாயே, நீ வந்து பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம் என்ற சொல்லிட்டு திரியிற. ஜான் பாண்டியர் மற்றும் கிருஷ்ணசாமி இருவரும் மட்டுமல்லாமல் அனைத்து சிறு அமைப்புகளும் பட்டியல் வெளியேற்றம் கேட்பது Devendrakula Velalar மக்களுக்காக தான். இந்த பதிவை தவிர்க்க வேண்டும் என்று தன் நினைத்தோம். ஆனால் இந்த பதிவை இன்று பேசி ஆக வேண்டும் என்று பேச காரணம், இன்று இந்தியாவின் சுதந்திர தின விழா. இன்று இந்தியாவில் உள்ள அனைவரும் சுதந்திரத்தை கொண்டாடி கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த மண்ணின் பூர்வ குடிமக்களாகிய Devendrakula Velalar மக்களால் இன்று சுதந்திர தின விழாவை கொண்டாட முடியுமா என்றால் முடியாது. ஏனென்றால் அவர்களின் உண்மையான சுதந்திரம் அந்த மக்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. மாவீரர் பசுபதி பாண்டியர் கூறியதை இப்பொழுது கேட்போம்.
விடுதலை, விடுதலை, என்ன விடுதலை? இந்தியாவின் விடுதலை கேட்கவில்லை, தமிழகத்தினுடைய தமிழ் விடுதலை கேட்கவில்லை, தேவேந்திர வேளாளருடைய விடுதலையை எண்ணிப்பார்.
மாவீரர் கூறியதுதான், சுதந்திரமடைந்த இந்தியாவின் ஒரு இனம் இன்னும் தங்களோடு சுதந்திரத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் அந்த மக்களுக்கு இன்னும் முழுமையான சுதந்திரம் பெறவில்லை என்று தன் அர்த்தம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் இன்னும் இந்தியாவில் வாழும் மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து இங்கே நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை நம்முடைய மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தையே மறுசீராய்வு செய்வதற்காக மாறும். அப்படி மாறும் பொழுது இந்தியாவில் பல மாற்றங்கள் நிகழும். இந்திய அரசு உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்திய அரசியலமைப்பு கட்டமைப்பையே நாம் உடைக்கிறோம். அவ்வளவு பெரிய போராட்டத்தை நாம் எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பல விஷ கிருமிகள் பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக உருவாகி கொண்டேதான் இருப்பார்கள். நாம் பட்டியலில் வெளியேற்றம் கேட்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் நடப்பது எளிதான ஒன்று என்றுதான் நாம் இன்றைக்கு நினைச்சு கொண்டிருப்போம். அதெல்லாம் எளிதல்ல. இந்திய உருவாக்கியிருந்த இந்த அரசியலமைப்பு கோட்பாடு உடையும் நமக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுக்கப்பட்டால். ஆரிய திராவிட கூட்டங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்த சித்தாந்தம், அதாவது அரசியலமைப்பு வடிவத்தில் உள்ள இந்த உயர்வு தாழ்வு சித்தாந்தமே உடையும். இந்த பட்டியல் வெளியேற்றம் நமக்கானது அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் உள்ள பூர்வகுடி மக்களின் விடுதலைக்காக நாம் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். அது அவர்களுக்கு தெரியவில்லை என்றாலும் மறைமுகமாக அந்த மக்களுக்காகவும் இந்த Devendrakula Velalar சமுதாயம் போராடி கொண்டுதான் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு போரை இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் இது போன்ற சில தற்குறிகள் பேசுவதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் இந்த சமூகம் இன்னும் வலிமை இழந்து கொண்டுதான் இருக்கும். நம்முடைய எண்ணம் ஒன்று மட்டும்தான், பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று தான் இருக்க வேண்டும். இதுபோல நாயெல்லாம் பேசுவதனாலதான் மேடைகளில் தைரியமாக நம்முடைய சமுதாய தலைவர்களை சில நாய்கள் தவறாக பேசுகிறது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் ஒன்றாக இணைந்திருந்தால், நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் ஒன்றாக இணைந்திருந்தால் இதுபோல நாய்கள் எல்லாம் நம்மை பேசுமா? ஒவ்வொரு தேவேந்திரர் மனதிலும் பட்டியல் வெளியேற்றும் நம் இனத்தின் விடுதலை என்று நாம் தினந்தோறும் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான சிறிய சிறிய முயற்சிகளை நாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி தேர்தல் அறிக்கையில் பட்டியல் வெளியேற்றம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தருகிறோம் என்று கூறியதோ அந்த கட்சிக்கு தான் நாம் வாக்களிப்போம் என்று ஒருமித்த கருத்தாக ஒட்டுமொத்த சமுதாயமும் இருக்க வேண்டும். அதுதான் பட்டியல் வெளியேற்றத்திற்கு தற்போது உள்ள ஒரு சிறிய வழி.
குருசாமி சித்தர் பட்டியல் வெளியேற்றத்திற்காக செந்தில் மல்லருடன் இணைந்து தேனியில் மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் கடலியல் வரலாற்று ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்கள் கலந்து கொண்டு இந்த மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு முன்பு மாவீரர் பசுபதி பாண்டியர் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று அவர் சென்ற ஊர்களில் எல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டு இருந்தார். அதற்கு முன்பு ஐயாதேவ ஆசீர்வாதம் மூவேந்தர்கள் யார் என்று பல புத்தகங்கள் வடிவில் இந்த மக்களின் வரலாற்றை கூறிய அந்த வரலாற்று தந்தை பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று பல ஆய்வுகளை மேற்கொண்டு இருந்தார். அதற்கு முன்பு நல்லாதிக்க வேந்தன் இமானுவேல் சேகரனார் பாளையப்பட்டு நபர்களாலும் ஆரிய கூட்டத்திற்கு எதிராக ஆற்றிய களப்பணிதான் பட்டியல் வெளியேற்றத்திற்கான முதல் களப்பணி. அதற்கு முன்பு தேக்கம்பட்டி பாலசுந்தரராசு சிவப்பு பச்சை கொடியை உருவாக்கிய தென்பாண்டி வேந்தர். அந்த ஆசான் ஹரிஜன் நாங்கள் இல்லை என்றும் ஹரிஜன் சொல்லை எங்கள் மீது திணிக்க கூடாது என்று அன்று இந்திய அரசை எதிர்த்து போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டம்தான் பட்டியல் வெளியேற்றத்திற்கான முதல் போராட்டம். இப்படி நாம் கூறிக்கண்டே போகலாம். அன்றிலிருந்து இன்று வரையிலும் நம் மக்களிடத்தில் பட்டியல் வெளியேற்றம் ஒன்றே நமக்கான விடுதலை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக போராடிக் கொண்டிருக்கிறோம். பணத்திற்கு ஆசைப்பட்டு சில பச்சோந்தி கூட்டங்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்கு எதிராக இங்கே செயல்படத் தொடங்கியிருக்கிறது. இது போன்ற விஷக்கிருமிகளெல்லாம் அடையாளம் நாம் காண்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு செய்தோம். ஒற்றுமையாக இருப்போம். பட்டியல் வெளியேற்றத்தை வென்று எடுப்போம். பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை. பாண்டியம் மீளும், மீண்டெழும் பாண்டியர்கள்.